அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இப்போ பார்த்தீங்கன்னா குர்ஆன் ஹதீஸ், குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றினால்தான் சொர்க்கம் போகும்னு சொல்கிறீங்க. இப்படி பார்த்தா இப்போ இந்த ரஜப மாதத்தில் பூரியாம் பாத்தியான்னு ஒன்று ஓதுறாங்க. பார்த்தீங்கன்னா மார்க்கத்துக்கு எதிராக இது குர்ஆன் ஹதீஸ்க்கும் குர்ஆன்லேயும் கிடையாது, ஹதீஸ்லேயும் இந்த பூரியாம் பாத்தியான்னு ஒன்றும் கிடையாது. ஆனால் இதை வழிமுறையாக செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இது ஹராமா? இன்னொரு கேள்வி, அதே மாதிரி இப்போ வரக்கூடிய இந்த பள்ளியில் வந்து பயான் பண்ணும்போது சில குர்ஆன் ஹதீஸ் சொல்லும் போது அதோட வசனமும் இல்லை ஹதீஸோடைய நம்பர்களும் எந்த புகாரியோ இல்லை முஸ்லீமோ இது சொல்லணும். இதை சொல்கிறதுனால என்னென்னா மக்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக புரிவாங்க. இப்போ நீங்கள் இன்றைக்கி இத்தனை கேள்விக்கு பதில் சொன்னீங்கன்னா இத்தனை நம்பர் உங்களால் ஹதீஸ் நம்பர் சொல்ல முடியாது. சில சப்ஜெக்ட் எடுத்து பேசும்போது அதோட ஹதீஸோடைய நம்பர்கள், குர்ஆனுடைய வசனங்கள், ஆயத்துகள் எதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதனால மக்கள் வந்து ஈஸியாக புரிவாங்க. இது கொஞ்சம் வழிமுறைக்கு வரணும். சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
அவர் ரெண்டு கையும் மெயினாக வச்சார். முதலாக வச்சது குர்ஆன் ஹதீஸ் படம் நடக்குன்னு சொல்றீங்க, ரைட்டு. ரஜ மாதத்தில் பூரியா பார்த்தா ஓரியல, பூரி பார்த்த ஓரன்னு குர்ஆன் எங்கே இருக்குது ஹதீஸ் எங்கன்னு கேட்டுக்கிறாரு. அதான் ஹதீஸை விளங்குறது இப்படி தான், அதனால வந்த வேலை தான் இது. ஏங்க இப்போ ஒரு ஆளுக்கு நம்ம 10 ரூபா தர்மம் கொடுக்குறோம், அவர்கிட்ட போயிட்டு 10 ரூபா தர்மம் கொடுக்க குர்ஆன் எங்கே இருக்குது ஹதீஸ் எங்கன்னு கேட்டாக்க முடியுமா? தர்மம் செய்யுங்கன்னு தான் இருக்கும் குர்ஆன் ஹதீஸில். நம்ம 1 ரூபா கொடுக்கலாம், 10 ரூபா கொடுக்கலாம், 100 ரூபா கொடுக்கலாம். இல்லை 100 ரூபா கொடுக்கறதுக்கு என்ன ஆதாரம் குர்ஆன்ல இருந்து காட்டுங்கன்னு சொல்றது? அதனால இது போன்று மறைந்தவர்களுக்கு நன்மைகளை, அது சாப்பிட்ற பொருளாக இருக்கட்டும் மற்ற இதாக இருக்கட்டும், இது போன்ற காரியங்களை செய்யலாமான்னா செய்யலாம், அதுக்கு ஆதாரம் இருக்குது. சாதுபுன் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து யாரை சொல்லலாம், நான் வெளியூர் போயிருந்தேன், என் தாயார் வந்து வஃபாத் ஆயிட்டாங்க, இப்போ நான் ஊருக்கு வந்திருக்கிறேன், என் தாயாருக்கு நான் தர்மம் செய்ய நினைக்கிறேன், அந்த தர்மத்தின் நன்மை என் தாயாருக்கு போய் சேருமா? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தர்மம் செய்யுங்க, அந்த நன்மை உங்க தாயாரை போய் சேரும் அப்படிங்கிறாங்க. புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதே ஹதீஸ் கொஞ்சம் விளக்கமா அபூதாவுதுல வருது. எந்த தர்மம் சிறந்தது அப்படின்னு கேட்கறாங்க அதே தோழர். இது புகார்ல கிடையாது, அபூதாவுல இருக்குது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்மா தண்ணீர்ங்கிறாங்க. ஏன்னா அரபு நாட்டில் வந்து தண்ணீர் ரொம்ப முக்கியமானது அந்த காலத்துல. இப்போ பல நவீன கருவிகளை வச்சு தயார் பண்ணாங்க, அந்த காலத்துல அப்படி கிடையாது. அதனால தண்ணீருங்க. அதனால சாதுபு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிணறை தோண்டி என் தாயாருக்காக இந்த நன்மை சேர்க்கிறேன்னாங்க. இது அபூதாவுதுல இருக்குதுங்க. இப்போ இதுல இந்த அதில் நம்ம என்ன புரியுறோம், தர்மம் செய்து இறந்து போனவங்க நன்மை சேர்ப்பிக்க முடியும். தர்மம்ங்கும் பொழுது அந்தந்த பகுதியில எது முக்கியத்துவம் அதை பண்ணலாம். தண்ணீர்னா தண்ணீர், தண்ணிங்கிறது ஒரு குடிக்கிற உண்ணுகிற ஒரு பொருள் தான். அந்த மாதிரி சோறாக்கி போடுறோம், சோறும் ஒரு இதுதான். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பசியோடு இருக்கவன்ட்ட கேட்டாதான் அந்த தானம் சிறந்த தானம் இருந்தாலும் அவனுக்கு தெரியும். எப்போ பசியே இல்லாமல் சாப்பிட்டு போகணுங்களோ அது தெரியாதுங்க.
யார் யாருக்கு என்ன தேவையோ அது. ஒரு நோயாளியா இருக்கிறாரு, மருந்து வாங்க காசு இல்லைன்னு சொன்னா அந்த நேரத்துக்கு மருந்துக்கு உதவி செய்யறது தான் பெரிய உதவியா இருக்கும். அந்தந்த காலகட்டத்தில் தான் அது. ஆக உணவு என்பது எல்லா காலங்களும் முக்கியத்துவம் பெறுகிறது. ஏன்னா அந்த உணவுக்காகத்தான் மனிதன் இப்படி கஷ்டப்படுறான், உழைக்கிறான். காலை எந்திரிச்சோன்னா ஓடுறான் ஓடுறான்னு சொன்னா இந்த உணவுக்காக தான். அது மட்டும் இல்லைன்னு வைங்க, உலகமே இன்னைக்கு எந்த அளவுக்கு முன்னேறிக்காது, யாரும் வேலையை பார்க்க மாட்டாங்க. இந்த பசி தான் வேலை இருக்குது. அப்போ உணவு ரொம்ப முக்கியங்க. இப்போ உணவுண்டு வரும் பொழுது அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள், சில ஊர்களில் சாப்பாடு இருக்கும், சோறு, இன்னும் சில பகுதியில் கோதுமை ரொட்டி இருக்கும், இன்னும் சில பகுதியில் பூரி இருக்கும். எதை வேண்டுமானாலும் கொடுக்கலாம், அது அவங்களோட விருப்பத்தை பொறுத்தது. எதை வேண்டுமானாலும் கொடுக்கலாம்ல, நீங்க ஏன் பூரி மட்டும் கொடுக்குறீங்க? ஏன் இஷ்டம் பூரி, நீங்க வேணாங்க சப்பாத்தி போட்டு கொடுங்க, யார் வேணாங்கிறது. பூரிங்கிறது திங்கிற பொருளா இல்லையா? திங்கிற பொருள். திங்கிற பொருளை தர்மம் செய்கிறாரு, நன்மையை எந்த பொருள் சேர்க்கிறாரு. தர்மம் செய்து நன்மையை சேர்க்க முடியுமா? ஆதாரம் இருக்கிறதா? புகாரில் இருக்குது. பூரிக்கு ஆதாரம் இருக்கிறதா? சோத்துக்கு ஆதாரம் இருக்கிறதா? கஞ்சிக்கு ஆதாரம் இருக்கிறதா? நீங்க பார்க்க முடியாது. அது உணவுன்னு சொன்னா ஒரு பகுதியில் உணவு இருக்கு, இன்னொரு பகுதி உணவே இருக்காத. இப்போ நம்ம சோறு சாப்பிட்றோம், நம்ம சலாத சோறு சாப்பிட்டாங்களா? அவங்க வாழ்க்கையில ஒரு தடவை கூட சோறு சாப்பிட்டே இல்லை, நம்ம சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப அது என்ன? உணவு உண்ணுவதற்கு மார்க்க அனுமதி வழங்குது. குழு அஷரப்பு உண்ணுங்க பருங்க, ஹலாலா இருக்கணும். அரிசி ஹலாலு சாப்பிட்றோம், சல்லதாசன் சாப்பிட்டா தான் சாப்பிடணும்னு சொன்னா அரிசியான ஒதுக்கி வச்சிட வேண்டியதுதான். ஆனால் அப்படி செய்யறது இல்லை. அதனால உணவு பொருள் வரும் பொழுது பூரி உணவுப் பொருள், அதை மட்டும்தானே செய்யுங்க, மற்ற செய்யலையாண்டா அது அவங்களோட விருப்பம். ஒரு ஆள் ஆட்சேபிக்கிறாரா, அவர் பூரியை விட்டுட்டு வேற ஏதாவது செய்யணும். ஆனா ஒரு ஆள் ஹலாலான பொருளை, பூரி ஹலால் தான் சொல்றாரு, ஒரு ஏழைக்கு சாப்பிடவும் கொடுக்குறாரு, இது மார்க்க தடையா? இல்லை, எல்லாத்தையும் கொடுங்க, பூரியை மட்டும் கொடுக்காதீங்கன்னு எந்த குர்ஆன்ல இருக்கு, எந்த ஹதீஸ்ல இருக்கு? அவர் விருப்பம் அது. அதனால தர்மம் செய்து நம்ம சேர்ப்பிக்க முடியும். தர்மங்கிறது காசாவும் கொடுக்கலாம், பணமாவும் கொடுக்கலாம், உணவாகவும் கொடுக்கலாம். உணவு வரும் பொழுது எந்த உணவும் கொடுக்கலாம், அந்த உணவு ஹலாலா அதான் நம்ம பார்க்கணும். அதனால ஜாபர் சாதிக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு இதை பூரி சொல்றாங்க, மற்றவங்க கொடுக்குறாங்க, அதன் மூலம் கிடைக்கிற நன்மையை சேர்த்து வைக்கிறாங்க. இதுக்கு நம்ம ஆதாரம் காண்டா புகாரி ஆதாரம் இருக்கு, அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து நீங்க பயானம் பண்ணும்பொழுது புகாரிங்கிறீங்க, முஸ்லீம்ங்கிறீங்க, நீங்க நம்பரை சொல்றதே இல்லை, அப்படி சொன்னா தானே எங்களுக்கு நல்லது அப்படிங்கிறாங்க. பொதுவாக பயான் செய்கின்ற போதுங்க நம்பரையும் சேர்த்து, இதுல வேற என்னன்னு சொன்னா அது பிதாத்து இது பிதாத்துன்னு சொல்லக்கூடியவங்க தான் நீங்க நம்பரை சொல்லி ஆகணுங்கிறாங்க, அதுதான் பிதாத்துங்கிறாங்க. இது கிறிஸ்தவ கலாச்சாரம். இந்த இதுக்கு நம்பரு 13ல 15, 15ல 12 இப்படி சொல்வதெல்லாம் கிறிஸ்தவ கலாச்சாரம். சல்லதாச காலத்தில் இருந்ததா நம்பர் சொல்ற பழக்கம்? சஹாபா பெருமக்கள் காலத்தில் இருந்ததா இந்த நம்பர் சொல்ற பழக்கம்? ஒரு சஹாபியாவது எந்த நம்பர்ல இருக்குன்னு கேட்டாங்களா? குர்ஆனையோ ஹதீஸையோ? அதெல்லாம் பின்னால் இன்னும் சொன்னா தெளிவா சொன்னா கிறிஸ்தவ கலாச்சாரம். அதை இன்னைக்கு சில பேர் எடுத்துக்கிட்டு நீங்க சொல்லுங்கன்னா, நீங்க தான் கிறிஸ்தவ கலாச்சாரம் பின்பற்றீங்கன்னா எங்களுக்கு பின்பற்றி தான் ஆகணும்னு என்ன இருக்கு?
ஆனா அதை நான் கட்டாயப்படுத்தக்கூடாது. கட்டாயப்படுத்தினா ஒரு பிற சமயத்து கலாச்சாரத்தை நாங்களும் கட்டாயமா பின்பற்றுங்கிற சூழ்நிலை வந்துடும். அதை நான் கட்டாயப்படுத்தாம இப்படி சொல்லலாம், நீங்க புகார்னு சொன்னீங்க, நான் புகார் டிரான்ஸ்லேஷன் வச்சிருக்கிறேன், நம்பர் சொல்லுங்க ஹசரத். அது நான் பயான்ல தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. பயான்ல 1000 பேர் இருப்பாங்க, 1000 பேர் டைம் புகார் இருக்குது, 1000 பேருமா போய் பார்க்க போறாங்க, அதில் 10 பேர் புகார் வச்சிருப்பாரு. பயான் முடிஞ்சவொடனே ஹசரத் அங்கே தானே இருக்கிற, பயான் சொன்னா வானத்தை பறந்து போயிட்டாரு. நீங்க என்ன செய்யலாம், பயான் முடிஞ்சோன்னு ஹசரத் புகார் நீங்க நம்பர் சொல்லுங்க. நீங்க இப்போ நான் சொல்றேன், இன்னைக்கு நான் என்னென்ன புகாரின்றனும் முஸ்லீம்ன்றனும் எல்லாத்துக்கும் எது உங்கள் நம்பர் வேணும்னு சொல்லுங்க, நான் நம்பர் தந்துடுவேன். ஏன்னா நமக்கு எல்லாம் நம்பர் இருக்குது, லேப்டாப்பில் இருக்குது, ரொம்ப நேரமெல்லாம் ஆகாது. போட்டு போட்டு உங்கள் நம்பர் சொல்லிக்கிட்டே இருப்பேன். வேணா ஃபோன் நம்பர் தந்து போகிறேன், நீங்கள் எது எதுக்கு வேணும்னு சொல்லுங்கள், நான் தந்துடுறேன். அந்த எல்லாம் முடியும். ஆனால் ஒரு ஆளுக்கு வேணுங்கிறதுனால அவர் 6,013 7,012 இப்படி சொல்லிட்டே இருந்தாங்க, அது என்ன சொல்கிறோன்னு மக்கள் வழங்காமல் போயிடும், அந்த தொய்வு ஏற்பட்டு போயிடும். அந்த கண்டினியூவாக சொல்கிறது. இன்னும் சொல்ல போனால் 20 நிமிஷத்தில் சில கருத்துக்களை சொல்ல நினைப்போம். இந்த நம்பரா சொன்னா அதுக்கு 5 நிமிஷம் போச்சு. இந்த 5 நிமிஷத்துல இன்னும் சில விஷயங்களை சொல்லியிருக்கலாம் மக்களுக்கு. அதனால தான் நம்ம 20 நிமிஷம் பயானம், ஜும்மாவில் 25 நிமிஷம் பயானம். அது போய் நம்பர் சொன்னா 5 நிமிஷம் வேணாக்குறீங்க, அது எல்லாருக்குமே பயன்பட போகுது. 4 பேரும் பயன்படும், 4 பேரும் போய் பார்ப்பாங்க, 4 பேர் இப்படி இருக்கிறாங்க தான். அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம வழி கொடுக்குறோம். எங்கிட்ட கேளுங்க, நாங்கள் தான் இருக்கோம். இப்போ எனக்கு 1 மணி நேரம் பேசுறேன், உடனே பேசுறேன், எப்போ வேண்டுமானாலும் நான் நம்பர் தந்து போகிறேன், என்கிட்ட கேளுங்க. புகார் எங்க நம்பரை தாங்க சார், நான் பார்த்துக்கிறேன். பாருங்க, எத்தனை பேர் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் எனக்கு ஃபோன் வந்துட்டு தான் இருக்கு, நம்பரை சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அவங்க எடுத்து பார்க்கறதுக்கு இப்படி கேட்கலாம். ஆனால் வற்புறுத்தக்கூடாது. ஏன் இப்படி சொல்லாம போறீங்க, இப்படி சொல்லித்தான்னா அது அடுத்த கலாச்சாரம் வந்துடும். நீங்க புரிவதற்காக கேளுங்க, தாராளம் கேளுங்க, நான் வரவேற்கிறோம். ஏன் எல்லாருமே அப்படி இல்லையே, சில பேர் அப்படி இருக்காங்களே, நாங்கள் சந்தோஷப்படுறோம். நம்ம சொல்லும்போது எடுத்து பார்க்குறாங்கல்ல, கல்வி மேல ஒரு தேட்டம் தானே, இந்த தேட்டம் சிலருக்கு இருக்குதுல்ல, அவங்க நம்ம வரவேற்கிறோம், அது குறை சொல்ல கிடையாது. ஆனால் வற்புறுத்தக்கூடாது. அதனால பிரயோஜனம் கிடையாது. 4 பேருக்கு நாலு பேருக்கு சிரமத்தை கொடுக்கக்கூடாது. நீங்க எப்பெல்லாம் கேட்கலாம். இன்னொன்று, அப்படி நம்பர் சொல்றேங்கிறது எல்லா கிதாபுக்கும் சொன்னாலும் இந்த 4 பேர் பயன்படுங்கிறதும் பயன்படாது. எல்லாத்துக்கும் சொல்றோம். புகாரின்னா பார்த்துருவாங்க, ஏன்னா டிரான்ஸ்லேஷன் வந்துருச்சு. முஸ்லீம் அதுவும் பார்த்துருவாங்க, டிரான்ஸ்லேஷன் வந்துச்சு. இப்போ நான் பைஹக்கிங்கிறேன், அகமதுன்றெல்லாம் நான் சொன்னேன். இப்போ அகமதெல்லாம் நிறைய சொன்னேன், இப்போ நான் அபி ஷேபான்லாம் சொன்னேன். நான் நம்பரையும் சொன்னேன்டே வச்சுக்கிறேங்க. இங்கே உள்ளவங்க எத்தனை பேர் இப்னு ஷேபா போய் பார்ப்பீங்க? தமிழில் இப்னு அபி ஷேபா வந்திருக்குதா? எத்தனை பேர்கிட்ட அரபி கிதாபே இருக்குது? அது வேஸ்ட். இப்னு அபி ஷைபா நம்பர் சொன்னாலும் வேஸ்ட்டு தான். இவங்க போய் பார்க்கவே முடியாது. இப்னு அபி கிதாபே உங்க டெய்லி எப்படி போய் பார்ப்பாங்க? சரி, அகமதுங்கிறேன், அகமது பிரபல கிதாபு தான், தமிழில் வந்துருச்சா? தமிழில் வந்து நம்பர் சொன்னா இவங்க போய் பார்ப்பாங்க. வரவே இல்லையே, நம்பர் சொல்லி இப்போ வேஸ்ட் ஆகி போச்சே. அதனால நம்பர் சொன்னா இவங்க எதுக்கு பார்க்கலாம்? குர்ஆனுக்கு சொன்னா போய் பார்க்கலாம், புகாரி சொன்னா போய் பார்க்கலாம், முஸ்லீம் சொன்னா பார்க்கலாம். ஏன்னா அதெல்லாம் அவங்க கையில இருக்குது. அதனால அவங்களுக்கு தேவைப்பட்டு இந்த 3க்கு மட்டும்தான், மற்றதெல்லாம் சொன்னாலும் அவங்கள்ட்ட இல்லை பார்க்கவும். அதனால தாராளமா அவங்க நம்பரை கேட்கட்டும், போய் பார்க்கட்டும், நல்லது, வரவேற்கிறோம். பயான் முடிஞ்சு நீங்க கேளுங்க, ஒன்றும் ஆத்திர அவசரம் இல்லை, உலகம் அழிய போறது இல்லை. இதுக்கு நீங்க நேரத்தை வீட்டில் போய் நீங்க எடுத்து பார்க்கறது நேரம் ஒதுக்குறீங்கல்ல, ஹசரத்து பயான் முடிஞ்சு வந்த போன ஹசரத் இதுக்குள்ள நம்பரை நீங்க எனக்கு சொல்லுங்கன்னா அதுக்கு ஒரு நேரத்தை ஒதுங்கலாம், அதுவும் சவாப் தானே. அதனால கட்டாயமா நீங்க நம்பரை சொல்லி ஆகணுங்கிற கிறிஸ்தவ கலாச்சாரத்துக்கு நம்ம உடன்பட்டு விடக்கூடாது அப்படின்னு நான் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.